எங்கடி பாம்பு எங்கானும் ஒன்னத்தையும் காணும்?
இல்லைங்க, நான் இந்த வீட்டுக்குள்ள பாம்பு பார்த்தேங்க.
என்னடி தூங்குற நேரத்துல பாம்பு கீம்புன்னு சொல்லி தூக்கத்தை கெடுத்துட்டு இருக்கிற?
இல்லைங்க, அந்த பாம்பு நம்ம வீட்டுக்குள்ள தாங்க இருக்கு. ஆனா அது எங்கேயோ போய் ஒளிஞ்சிட்டு.
எங்க?
பாம்புங்க பாம்புங்க பாம்புங்க
இரு, புடி புடி புடி, பேசாம இரு. இந்த வர, ஏய்
எனக்கு பயமா இருக்குங்க.
இந்த பாரு, ஏய் சும்மா இரு, இரு, பேசாம இரு, பேசாம இரு.
எனக்கு பார்த்து போங்க, பார்த்து போங்க, பாத்துங்க பாத்துங்க, பாம்பு கொத்திட போதுங்க.
கத்தாதடி, கத்தாத.
ஏங்க பாத்துங்க பாத்துங்க.
பாம்பை காணுடி.
என்னங்க? ஐயோ, கிடைக்கலையா?
என்னடி கிடைக்கலையா குடைக்கலையான்னு இருக்கிற? பாம்பு தான் போயிடுச்சே. இந்த பாரு, அது இந்த வீட்டுக்குள்ளதான் எங்கேயோ இருக்குது. நம்மளை நல்லா தண்ணி காட்டுது அது. நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல சேஃப்டியாக உட்காந்துக்கிடுவோம். எப்படி இங்கே தான் வந்தாகணும். வந்துச்சு மண்டையிலே ஒரு போடு. என்ன வா,
பயமா இருக்குங்க, பாத்துங்க.
பயப்படாம வாடி, பயப்படாத வா, நான் இருக்கேன்ல.
எங்கங்க போச்சு? ஐயோ,
என்னடி இது, உட்காரவும் முடியல நிற்கவும் முடியல. இன்னைக்கு நமக்கு சிவராத்திரி தான். வா போய் ஹாலில் சோஃபாவில் உட்காந்துக்கிடுவோம், அதுதான் சேஃப்டி. ஏண்டி தூங்கி போடாத, என்ன வா, தூங்கிடாதடி.
என்னங்க? ஐயோ, ஐயோ, நான் தாங்க.
எங்க பாம்பு, எங்க பாம்பு? சே, நீயா?
பாருங்க, கோழி வேற கூவிடுச்சு. நேத்து மூசா வேற சொன்னான், ராத்திரி முழுக்க நீங்க தூங்க மாட்டீங்கன்னு. அவன் சொன்ன மாதிரி பளிச்சிச்சு பாருங்க. அந்த பையன்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குங்க. ச்சே, அவசரப்பட்டு நீங்க வெளியில அனுப்பிச்சிட்டீங்க. நீங்க எதை தான் நம்ப போறீங்க? ம் சரி, நீங்க போய் பாலாவது வாங்கிட்டு வாங்க, டீ போட்டாச்சு சாப்பிடலாம்.
ஏண்டி ராத்திரி பூரா ஒரு மனுஷன் தூங்காம இப்படியே குத்த வச்சு உட்காந்துருக்கான், ஒரு அஞ்சு நிமிஷம் தூங்க விட மாட்டியா? உன் இம்சை பெரிய இம்சையா இருக்குடி.
இல்ல, நீங்க முதல்ல கிளம்புங்க, போய் பாலை வாங்கிட்டு வரேன்.
இந்தா இந்த புடி, சும்மாவே இருக்க மாட்டேன். பாலை வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வான்னு சே எரிச்சலை கிளப்பிக்கிட்டு. வாடா புன்னகை மன்னா, நீ சொன்ன மாதிரியே நேற்று ராத்திரி சிவராத்திரி ஆகி போச்சுடா. சந்தோஷம் தானே?
அதான் சொன்னேனே, உங்களால தூங்க முடியாதுன்னு.
ஓஹோ, அப்போ நீ தான் பாம்பை விட்டு படம் எடுக்க சொன்னியா?
விடுவது, எடுப்பது, கொடுப்பது, அழிப்பது எல்லாம் அவனுடைய செயல். நம்ம கையில எதுவுமே இல்லை.
ஆமாடா, ராத்திரி பூரா தூங்காம பாம்பை தேடி அலைஞ்சி ஓடி ஓடி ஓஞ்சி போய் காலங்காத்தால பல்லு கூட தேய்க்காம என் வீட்டு வாசல்ல நின்று உன் தத்துவத்தை கேட்குறேன் பாரு, என் தலையெழுத்துறா எல்லாம். நான் உன்னை நம்புறேன்டா, உள்ள வா வா உட்காரு. மாலதி வா, யார் வந்திருக்கான்னு பாரு.
என்னங்க?
ஆ சரிப்பா, ஏன் இப்படிலாம் நடக்குது? நீ யாரு? உனக்கு எப்படி இதெல்லாம் முன்னாடியே தெரியும்?
நான் யாருங்கிறது முக்கியம் இல்லைங்க. நான் உங்களுக்கு உதவி பண்ண வந்திருக்கேன். உங்க அம்மா உங்க அப்பாவோட நினைவு நாள் அன்னைக்கு இறந்தது உண்மைதானே?
ஆமாம், அது எப்படி உனக்கு தெரியும்?
அது மட்டும் இல்லைங்க, அவங்க எப்படி இறந்தாங்கன்னு கூட எனக்கு தெரியும். அவங்க இறந்த அன்னைக்கு காலையில என்ன நடந்தது தெரியுமா?
இன்னைக்கு உங்க நினைவு நாள். இன்னைக்கு பார்த்து அவனுக்கு முக்கியமான மீட்டிங்கா போகலைன்னா தொழில நஷ்டம் வருமா? அதனால அவனுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இங்க வந்து ஆளாக்கி விட்ட அப்பனை கும்பிட முடியாதா? ஒரு திதி கூட கொடுக்க முடியாதா?
வருஷத்துல ஒரு நாள் என் மகனோட சேர்ந்து உங்க கூட வாழ்ந்த வாழ்க்கையை நினைச்சு பார்க்கணும். அதுதானங்க எனக்கு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை கூட இவன் எனக்கு தரமாட்டேங்கிறானு. எத்தனை நாளைக்கு தான் தொழில் தொழில்னு ஓடுவான். ஓடட்டுங்க, ஓடட்டும். இந்த அம்மாவோட கண்ணீரையும் வேதனையும் அவன் புரிஞ்சுக்க ஒரு நாள் வருங்க. அப்ப புரிஞ்சுக்கட்டும். என்னங்க, யாருமே இல்லாத அனாதை ஆயிட்ட மாதிரி இருக்குங்க. சீக்கிரமா எங்க என்னையும் உங்க கூட கூப்பிட்டுக்கங்க.
இப்ப புரிஞ்சுதா உங்க அம்மா எப்படி இறந்தாங்கன்னு? உங்களுக்கு தெரியாமலேயே நீங்க அவங்கள மன கஷ்டத்துக்கு ஆளாக்கிட்டீங்க. அதான் அவங்க இறந்து போயிட்டாங்க.
தப்பு பண்ணிட்டேன் மூசா, நான் தப்பு பண்ணிட்டேன். எங்க அம்மாவை நானே கொன்னுட்டேன மூசா. என்னை எந்த தெய்வமும் மன்னிக்காது.
மருதண்ணே, யாரு தான் தப்பு பண்ணல சொல்லுங்க? தப்பு பண்ணாதவன் மனுஷனே கிடையாது தெரியுமா? தெரியாம பண்ற தப்புக்கு மன்னிப்பு உண்டு, அதனால வர பாவத்துக்கு பரிகாரமும் உண்டு. நீங்க கவலைப்படாதீங்க. உங்க தப்ப உங்க அம்மா மன்னிப்பாங்க. அவங்க விட்ட சாபத்தை அவங்களே விலக்கிக்குவாங்க.
எப்படிப்பா? இப்பதான் எங்க அம்மா உயிரோட இல்லையே.
அவங்க இறந்து போனாலும் வானுலகத்துல இன்னும் வாழ்ந்துகிட்டு தானே இருக்காங்க. அதனாலதான் இறந்தவங்களுக்கு அவங்க இறந்த நாள் அன்னைக்கு நாம இன்னும் திதி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா நீங்க அதை மறந்துட்டீங்க. நீங்க அவங்க இறந்த நாள் அன்னைக்கு படையலுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. மீதியை நான் பாத்துக்கிறேன்.
சரிப்பா, அது வரைக்கும் நீ இங்கேயே தங்கியிருந்து எல்லாத்தையும் நல்லபடியா முடிச்சு கொடுத்துருப்பா.
சரி, தங்குறேன்.
ஐயோ குருவே, கீழே விழுந்துடாதீங்க.
மடையா, நான் அதிர்ச்சியில உடம்பு குலுங்கிறது நான் கீழே விழுகிற மாதிரி தெரியுதா? பிச்சு விடுவேன்.
பிக்கிறது இருக்கட்டும், உங்களால தான் எல்லாரும் அதிர்ச்சி அடைவாங்க. உங்களையே அதிர வச்ச அந்த அற்புத சக்தி படைச்சவன் யாரு?
ஏன் நீ அவன் கிட்ட சிஷ்யனா போலான்னு பாக்குறியா?
இல்ல குருவே,
அந்த மூசா மருதுடைய சாவத்தை நிவர்த்தி பண்ண தாய்க்கு திதி கொடுத்து படையல் வைக்க போறான்டா முட்டாள்.
நல்ல விஷயம் தானே, இதுக்கே அதிர்ச்சி ஆவறீங்க?
யாருக்கு நல்ல விஷயம்? இது மருதுவுக்கும் மூசாவுக்கும் நல்ல விஷயம், எனக்கு கெட்ட விஷயம்டா.
உன் மரமண்டைக்கு எதுவுமே புரியாது. மூசா சாபத்தை நீக்கிட்டா மருது ஆவடி அம்மா கிட்டே சவாலை வாபஸ் வாங்கிடுவான். ஆவுடி அம்மா அவனை மன்னிச்சு சுவடிய பார்க்க ஆரம்பிச்சிட்டா மூசா நல்லவங்கிற விஷயமும் நம்ம பித்தலாட்டமும் அவளுக்கு தெரிஞ்சிடும்.
அப்புறம் என்ன, சுவடியை சுத்தி வைக்கிற கைத்தாலேயே நம்ம ரெண்டு பேரையும் சுருக்கு போட்டு தூக்கிடுவாங்க. அதுதானே சொல்ல வர்றீங்க?
அதுதான் நடக்காது. மூசா படையல் போட போறது மருதுவுடைய அம்மாவுக்கு இல்ல, அவனுக்கு அவனே போட்டுக்கிறான். அவன் படையலை வச்சே அவனை திருப்பி அடிக்க போறேன் பார்.
எப்படி குருவே?
நான் நடிக்கிற நடிப்பிலே ஆவுடி அம்மா ஆடி போய் மூசாவோட படையலை தடுக்கிறேன் பேர் வழின்னு சுவடியை எடுத்து என் கையில கொடுக்க போற பாரு.
டேய், இங்க பாருடா, இனிமே அந்த எலும்பு கொட்டை தேடி கிணத்து பக்கமோ ஆத்து பக்கமோ போக கூடாது. எல்லாத்தையும் மறந்துட்டு நான் தான் உன் அம்மான்னு மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டு வந்திருக்கிற குழந்தைங்களோட நீ சந்தோஷமா இருக்கணும். அத விட்டுட்டு ஏடா கூடமா ஏதாவது பண்ண மவனே, எங்க அப்பா கிட்ட சொல்லி உன்னையும் எலும்பு கூட நான் மாத்திடுவேன். ஜாக்கிரத. உன் கண்ணு முன்னாடியே உங்க அம்மாவை எலும்பு கூடாக்கி என்ன கங்கா வாக்குனதுதான் எங்க அப்பா பண்ண பெரிய தப்பு. அதான் இத்தனை சிக்கலுக்கும் காரணம். நான் கண்ணம்மான்னு உனக்கு தெரியாம இருந்திருந்ததுன்னா நீ என்ன உங்க அம்மாவா நினைச்சி என்னையே சுத்தி சுத்தி வந்திருப்ப.
அப்படியே இருந்தாலும் நீ அம்மா இல்லைன்னு கண்டுபிடிக்க ஒரு நொடி போதும்.
ஆமா, இவர் பெரிய சிபிஐ பரம்பரை, ஒரு நொடியில கண்டுபிடிச்சிருவாராம். டேய், எதிர்த்து பேசுன அப்படியே கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவேன்.
அப்படியாவது செய், நான் செத்தாவது எங்க அம்மா கிட்ட போயிடுறேன்.
போடா, செத்து போ, செத்து போடா, செத்து போ.
என்ன வீடு, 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 என்ன வீடு.
என் அம்மாவை ஏத்துக்க மாட்டேங்கிறல, செத்து போ, செத்து போ, செத்து போ, சாவுடா, சாவுடா. டேய், உன்ன போ.
ஐயோ, கண்ணனை விடுங்க,
என்ன வீடு,
என்னை மிரட்டுறியா?
என்ன வீடு, என்ன வீடு, என்ன வீடு.
விடுங்க, விட போறீங்களா இல்லையா? விடுங்க, விடுங்க. அவனை ஏன் கொல்ல பாக்குறீங்க? அவன் உங்களுக்கு என்ன பாவம் செஞ்சான்?
ஏய், கத்தாத. சத்திரத்துல தங்க வந்த வழி போக்கிங்க நீங்க. என்ன என்னடி கேள்வி கேக்குறீங்க? இவன் என் பையன், நான் இவனை என்ன வேணாலும் பண்ணுவேன். அத கேட்க நீங்க யாரு?
என்ன சொன்ன? கண்ணு ஓ மகனா?
ஆமா, என் மகன்தான்.
என்ன கண்ணம்மா?
என்னது கண்ணம்மாவா?
ஆமாம்மா, கண்ணம்மா. நீ கங்கா இல்ல, கண்ணம்மா.
நான் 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 கண்ணம்மாங்கிறது
எப்படி தெரியும்னு கேட்காதீங்க, எங்களுக்கு எல்லாமே தெரியும்.
நீ கண்ணம்மாங்கிறதும் தெரியும், உண்மையான கங்காவை உங்க அப்பா எலும்பு கூட மாத்துனதும் எங்களுக்கு தெரியும்.
டேய் கண்ணா, நீ அழாதடா, உன்னை காப்பாத்ததான் நாங்க வந்திருக்கோம். கௌரி, அக்காவுக்கு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ண.
எண்ணி இன்னும் ரெண்டே நாள்ல உன் உடம்புக்குள்ள இருக்கிற உருவத்தை வெளியே எடுத்து காட்டுறேன். இல்ல நான் கௌரி இல்ல. வரேன், வாங்க போலாம்.
என்ன என்ன வெளியேத்த பாக்குறீங்களா? அதையும் பார்த்துடுறேன்.
தாயே பராசக்தி, சூடைய தொடலன்னா என் சுவாசம் நின்னு போயிடும்னு உனக்கு தெரியும். இருந்தும் நான் இப்ப உயிரோட நடப்பணமா இருக்கேன்னா இந்த தண்டனை அனுபவிக்க நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரிஞ்சுக்கத்தான் பௌர்ணமி வரைக்கும் நீ கொடுத்த கெடு இருக்கு. அதுக்குள்ள இங்க என்ன நடந்தாலும் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் அந்த வடு எனக்குள்ளேயே இருக்கும். உன் சித்தம் போல செய் தாயே.
ஆவடியம்மா, ஆவடியம்மா, என்னை காப்பாத்துங்க. அந்த மூசா என்னை கொல்லாமல் விட மாட்டான் போல இருக்கு.
என்ன முத்தியா அது? இப்போ அந்த மூசா என்ன உங்களை அருவாள் எடுத்துக்கிட்டா வெட்ட வர்றான்?
அட அருவாளானாலும் பரவாயில்லைங்க, நேருக்கு நேர் மோதி பார்த்துடுவேன். ஆனா பணத்துக்கு பூஜை பண்ணி செய்வினை அனுப்பி உன் அப்பனை கொல்ற பாருடா சாத்தைய பிள்ளைன்னு இவன்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்கான். அதுக்கு அந்த மருதுவும் அவன் பொண்டாட்டியும் உடந்தையா வேற இருக்காங்க. எனக்கு என்னமோ பயமா இருக்கு. நீங்க தான் என்னை காப்பாற்றணும் ஆவடியம்மா.
இப்போ நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறீங்க. தெய்வம் குடியிருக்கிற இந்த வீட்டுக்குள்ளே எந்த செய்வனையும் ஒன்றும் பண்ண முடியாது. தைரியமாக இருங்க முத்தையா.
உயிர் பயம் வந்த பிறகு எப்படிங்க தைரியமா இருக்க முடியும்?
ம், கவலைப்படாதீங்க, நான் உங்களை காப்பாத்துறேன். என் உயிர் போன பின்னாடி தான் உங்க உயிர் போகும். தெய்வமா வேதாளமா நானா மூசாவான்னு அவன் பூஜை ஆரம்பிக்கும் போது அதை முடிவு பண்ணிக்கலாம். நீங்க தைரியமா போங்க.
சரிங்கம்மா.
எல்லாத்துக்கும் நீதான் துணை இருக்கணும்.
ஏய், இங்க என்ன பண்றீங்க? கேக்குறல, காதுல விழல. இங்க என்ன பண்றீங்க?
கௌரி மந்திரம் சொல்லிட்டு இருக்கா, அவளை யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம்.
என்னது மந்திரம் சொல்றீங்களா? ஒரு மண்டை ஓட்டை காணோம், ஒரு அக்னி குண்டத்தை காணோம், எலுமிச்சப்பழம் குங்குமம் எதையுமே காணோம். என்னத்த மந்திரம் சொல்றா இவ?
ஹலோ, இது ஹைடெக் மந்திரம், அதுக்கு இதெல்லாம் தேவையில்லை.
ஓஹோ, இப்ப எதுக்கு மந்திரம் சொல்றா? வானம் பொழியணும்னா, பூமி செழிக்கணும்னா?
ரெண்டுமே இல்ல. எலும்பு கூட இங்க வரத்துக்காக மந்திரம் சொல்றேன்.
என்னது, எலும்பு கூட இங்க வரணும்னு மந்திரம் சொல்றியா?
ஆமா
ஆமா, இவ பெரிய சூனியக்காரி. இவ மந்திரம் பொடிச்ச உடனே அப்படியே எலும்பு கூட இங்க வந்து நின்னுடுமாக்கும். ஏய், ஏதோ உன் முன்கதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்க. ஒழுங்கா எந்திரிச்சு போய் படுங்க. காலையில ஊர் போய் சேர்ற வழியை பாருங்க. இல்ல நடக்கிறது வேற. ஜாக்கிரதை, போங்க.
கண்ணனை அவங்க அம்மா கூட சேர்த்து வைக்காம நாங்க இங்க இருந்து போக மாட்டோம்.